ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, தேவி காமாட்சியை வழிபட்டு தீர்க்க சுமங்கலி வரமும் ஆயுள், ஆரோக்கியம், புத்திர பாக்கியம், செல்வ வளம் ஆகியவற்றை பெறக்கூடிய வழிகாட்டக்கூடிய காரடையான் நோன்பு பத்தின ஒரு பதிவு தான். விரத முறை, அப்போ சொல்ல வேண்டிய மந்திரம், மந்திர மஞ்சள் கயிறு மற்றும் நோன்பு சரடு கட்டக்கூடிய நேரமும் முறை, இதெல்லாம் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காரடையான் நோன்பு இருந்து, அதாவது மாசி மாதத்தின் கடைசியில் காரடையான் நோன்பு இருந்து அணிந்து கொள்கிற மஞ்சள் கயிறானது பாசி படிகிற அளவுக்கு பழையதே ஆனாலும் கூட கழுத்துல நிற நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். காரடையான் நோன்பால பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர். மாங்கல்ய பாக்கியத்திற்காக பெண்கள் அனுஷ்டிக்கக்கூடிய விரதமே காரடையான் நோன்பாகும். இது மாசி மாதத்தோட கடைசி நாளும் பங்குனி மாதத்திலும் முனை முதல் நாளும் இணைந்திருக்கிற தினத்துலதான் இந்த காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான காரடையான் நோன்பு பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி ஒன்று வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது மார்ச் பதினான்காம் தேதி நமக்கு வருது. இந்த விரதத்துக்கு ம வேறு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா savithiri viratham, சாவித்திரி நோன்பு, காமாட்சி நோன்புன்னு கூட சொல்லுவாங்க. இந்த விரதத்துக்குரிய ஒரு கதை ஒண்ணு இருக்கு, அதை சின்னதா சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது சத்யவான் சாவித்திரி கதை, இது வந்து சிவ புராணத்துல இருக்கு. இது மகாபாரத இதிகாச கதைகள்ல பாத்தீங்க அப்படின்னா பாண்டவர்கள் வந்து வனவாசத்துல இருக்கும் பொழுது பதிபக்தியின் மேன்மையை விளக்குவதற்காக திரௌபதிக்கு மார்க்கண்டேய முனிவர் எடுத்து சொன்ன கதை. மந்திர நாட்டு மன்னன் அஸ்வபதிக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா குழந்தைங்கள் கிடையாது. அதனால சூரிய பகவானோட அருளால அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட பேர் தான் சாவித்ரி. அதே டயத்துல பாத்தீங்க அப்படின்னா நாட்டை எதிரிகள்கிட்ட இழந்த சால்வ நாட்டு மன்னன் தியுமத் சேனன் தன்னோட மனைவியோட நாட்டை இழந்துட்டு காட்டுல போய் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரோட மகன் பேரு தான் என்ன அப்படின்னா சத்தியவான். ரெண்டு பேருக்குமே கண்ணு தெரியாது. அதாவது சால்வ நாட்டு மன்னருக்கும் அவரோட மனைவிக்கும், துஷ்யந்த் அதாவது சத்தியவானோட அம்மா அப்பாவுக்கு. சாவித்திரியை வந்து என்ன பண்றாங்க, திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நாடெல்லாம் போய் அலைஞ்சு தன்னோட கணவனை அவங்களே தேடுறாங்க. மணமுடிக்க திறமை வாய்ந்த இளவரசனை கண்டறிய நாடு முழுவதும் சுற்றி வர்றாங்க. இறுதியில பாத்தீங்க அப்படின்னா சத்தியவான் தங்கி இருக்கிற காட்டுக்கு வந்த சாவித்திரி சத்தியவானை கண்டதும் அவங்களோட அம்மா அப்பாவை நல்லபடியா நடத்துறத பார்த்து அவங்க வந்து கண் அவங்களோட இதயத்தை வந்து சத்தியவான்ட்ட பறி கொடுத்துட்றாங்க. அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி தன்னோட தந்தை கிட்ட வந்து சொல்லும் பொழுது அப்ப நாரத முனிவர் அங்க வர்றாரு.
இன்றையில இருந்து பன்னிரெண்டு மாதங்கள்ல சத்தியவான் இறந்து போயிருவாரு, அதனால சத்தியவான கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி உறுதியா நாரத முனிவர் சொல்லிட்டு போயிடுறாரு. சாவித்திரி வந்து என்ன பண்ணுவாங்க, அவரை தான் கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு பண்ணி மன உறுதியோட சொல்றாங்க. இதனால அரசன் அஸ்வபதியும் திருமணத்துக்கு சம்மதிக்கிறாரு. சாவித்திரிக்கும் சத்தியவானுக்கும் திருமணம் நடக்குது. சாவித்திரி தன்னோட அரண்மனையை விட்டு சத்தியவானோட கணவன் சத்தியவானோட காட்டுக்கு சென்று வாழ்றாங்க. இப்ப சத்தியவான் இறக்குறா இறக்க போறாருங்கிற உண்மை தெரிஞ்ச போதிலும் அதோட கணவன்கிட்ட சொல்லல அவரு. சத்தியவான் இறக்குறதுக்கு இன்னும் மூன்று நாட்களே இருக்கக்கூடிய நாள்ல, அந்த நாள்ல மூன்று நாட்களுமே சாவித்திரி தேவி கடுமையான விரதம், காமாட்சி அம்மனை நோக்கி உண்ணாமல் உறங்காம கடும் விரதம் இருக்கிறாங்க. இறுதி நாள் இரவுல க இரவெல்லாம் தூங்காம இருந்து கணவனோட ஆயுளுக்காக நீண்ட வாழ்வுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்ணி அம்மனுக்கு வந்து காட்டுல வந்து என்ன படைக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க மண்ணால செய்த ஒரு அடையும், பொதுவா அம்மனுக்கு வெண்ணையும் அடையும் செய்து வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அதனால மண்ணால செய்த அடையும் அதே டயத்துல தாவரங்கள்ல கிடைக்கக்கூடிய பாலை வச்சும் அந்த உருகாத கட்டியான பாலை வச்சும் அவங்க விரதம் இருக்கிறாங்க. அப்ப விரதத்தை ஏத்துக்கிட்டு அப்ப அந்த நாள்ல மறுநாள் கணவன் வந்து அந்த விரதம் முடிஞ்ச மறுநாள் வந்து விறகு வெட்ட கணவன் போறாரு. கூடவே சாவித்திரியும் போறாங்க. காட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சிறிது நேரத்துல சத்தியவானோட உயிர் வந்து சாவித்திரியோட மடியிலேயே பிரிஞ்சிருது. அப்ப அத உயிரை எடுத்து செல்ல யமதூரர்கள் வர்றாங்க. சாவித்திரி தேவி அமர்ந்திருந்த இடத்தை பாத்தீங்க அப்படின்னா சத்தியவான் அவங்க மடியில தான் படுத்திருக்காங்க. சாவித்திரி பக்கத்துல கூட யமதூதர்களால நெருங்க முடியல. எனவே யமதர்மனே நேர்ல வந்து சாவித்திரியை பார்த்து சத்தியவான் உயிர் பிடிந்த உடலை விட்டு விடு, மர மரணம்ங்கிறது மனிதனோட விதி அப்படின்னு சொல்லி சாவித்திரிட்ட சத்தியவானோட உடலை விட்டு விலக சொல்றாரு. விலகிட்டு தன் சா சத்தியவானோட உயிரை எடுத்துட்டு போறாரு யமதர்மன். யமதர்மனை பின்தொடர்ந்து என்ன செய்யறாங்க, சாவித்திரி தேவி போறாங்க. அவங்கள திரும்பி போக சொல்லி யமதர்மர் சொல்றாரு, நான் என் கணவரோட வாழ விரும்புறேன், நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரை திருப்பி தர வேண்டும் சொல்லி கேட்கிறாங்க. இறப்புக்கு பிறகு யாருக்கும் வாழ்வு கிடையாது என்று மறுத்த யமதர்மர் சொல்றாரு, அதற்கு பதிலா நீங்க எந்த வரம்னாலும் கேளு, நான் கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப சாவித்திரி தேவி புத்திசாலித்தனமா ஒரு வரம் கேட்கிறாங்க. என்ன வரம் அப்படின்னா, மா எனது மாமனாரும் மாமியாரும் எங்க நாட்டு அரியணையில இருந்து என்னோட எனக்கும் என் கணவருக்கும் பிறக்கக்கூடிய நூறு குழந்தைகளை பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஒரே ஒரு வரத்துல அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பலன் அப்படின்னா, அம்மனோட அருளால மாமனார் மாமியாருக்கும் என்ன பண்ணிருது, கண்ணு தெரிஞ்சிருது, அவங்களுக்கு நாடும் கிடைச்சிருது. கணவரோட உயிர் இருந்தாதான் நூறு குழந்தைகள் பிறக்க முடியும். அதே டயத்துல கணவரும் உயிர் திறந்துடுறாரு. யமதர்மனும் அம்மனோட அருளால் டக்குன்னு யோசிக்காம இந்த வரத்தை கொடுத்துடுறாரு. அதன்ல இருந்து சாவித்திரி தேவி ஒவ்வொரு ஆண்டும் இந்த காரடையான் நோன்பை இந்த பங் மாசி மாச கடைசியில பங்குனி மாதத்தின் தொடக்கத்துல இந்த விரதத்தை இன்றளவும் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி கதையில சொல்லப்படுது. அந்த நாள்ல அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரிசி மாவையும் அதே டைப்ல அடை, அதாவது கார காராமணியும் சேர்த்து செஞ்ச ஒரு இனிப்பு அடையும் கார அடையும் செய்து வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கு மேல உருகாத வெண்ணையும் வைத்து வழிபடுவாங்க. இப்ப விரதம் இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது கணவனோட ஆயுளுக்காக திருமணமான பெண்கள் விரதம் இருக்கலாம். கணவனை பிரிஞ்சிருக்கிற பெண்களும் நம்ம விரதம் இருக்கலாம். அதே டயத்துல திருமணமாகாத பெண்களும் விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை இருந்து திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடைபெறும். ஸோ கணவனோட ஆயுளுக்காகவும் இந்த விரதம் இருக்கலாம். சரி, இப்ப விரதம் இருக்கிற முறை பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. மறுநாள் காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்க சாமி படம் இருந்தது, அதாவது அம்மன் படம், வீட்டுல எந்த அம்மன் படம் இருந்தாலும் சரி அந்த அம்மன் படத்தை எடுத்து வச்சு நீங்க அதுக்கு மலர்கள் சூடிக்கோங்க. அதே டயத்துல பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல எத்தனை அம்மன் படம் இருக்கோ அத்தனை அம்மன் படத்துக்குமே ஒரு நோன்பு சரடு நீங்க கட்டி விடணும். இப்ப நீங்க நெய்வேத்தியமா அன்றைக்கு பாத்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம், காலையில ரெண்டு வாழைப்பழம், நோன்பு சரடு ஒண்ணு. அதாவது வீட்டுல பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை நோன்பு சரடு, அம்மனுக்கும் அதே மாதிரி அத்தனை நோன்பு சரடு. இப்ப நோன்பு சரடு எப்படி ரெடி பண்ணணும்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை நூல்ல மஞ்சள் தடவி அதுல ஒரே ஒரு மல்லிகைப்பூ வச்சு கட்டி நீங்க மல்லிகைப்பூ எந்த பூ இருக்கோ அந்த பூவை நடுவுல ஒரு கட்டு கட்டி நீங்க வச்சிருங்க. இப்ப அம்மன் படத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்க காலையிலேயே அந்த நோன்பு சரடை கட்டி விட்டுருங்க. நீங்க கட்டுறது பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நேரம் கொடுத்துருக்கேன், அந்த நேரத்துல நீங்க கட்டிக்கலாம். ஸோ இப்ப விரத முறைன்னு பார்த்தோம் அப்படின்னா காலையில இருந்து நீங்க உணவு எடுத்துக்க கூடாது. உணவு எடுத்துக்காம அந்த நோன்பு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க தாலிச்சரடு கட்டினதுக்கு அப்புறமும் நோன்பு சரடு கட்டினதுக்கு அப்புறம் தான் நீங்க விரதத்தை முடிக்கணும். இப்ப நீங்க மாலை நேரத்துல விரதம் முடிக்கணும். இப்படி சப்போஸ் எங்களால சாப்பிடாம இருக்க முடியாது விரதம் அப்படிங்கிறவங்க பகல்ல எது சேர்த்துக்க கூடாதுன்னு பாத்துக்கோங்க. பால்ல செய்யப்பட்ட பொருள்கள் எதுவுமே சேர்த்துக்க கூடாது. அதாவது தயிர் சாதம், பால், வெண்ணெய், நெய் இந்த மாதிரி எதுவுமே சேர்த்துக்க கூடாது. அதாவது உணவுல நாம எதுவும் சேர்த்துக்க கூடாது. நீங்க விரதமா ஒண்ணுமே சாப்பிடாம காலையில இருந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா இருக்கலாம். அப்படி முடியாதவங்க தயிர், பால் இந்த மாதிரி மோர் இந்த மாதிரி இதெல்லாம் பால் சம்பந்தப்பட்ட உணவுகளை எதையுமே எடுத்துக்காங்க. பழம் மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க, மத்த பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் எடுத்துக்காம. இப்ப படத்துக்கு முன்னாடி காலையில வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், நோம்பு சரடு, மஞ்சள் சரடு கட்டி எல்லாம் எடுத்து வச்சிருங்க. பூஜையை பண்ணிக்கோங்க. மாலை நேரத்துல நீங்க பூஜை முடிக்கும் பொழுது அந்த நோம்பு சரடை நீங்க உங்களோட கணவர் கையில கொடுத்து நீங்க கட்டிக்கலாம். இல்ல வீட்டுல உள்ள பெரியவர்கள் சுமங்கலிகள் கையில கொடுத்து நீங்க கட்டிக்கலாம். இப்ப அடை செய்து வழிபடணும்னு சொன்னது எப்ப அப்படின்னா மாலை நேரத்துல நீங்க விரதம் முடிக்கும் போது நீங்க பச்சரிசியும் காராமணியும் சேர்த்து செஞ்சு இனிப்பு அடையும் காரடையும் சேர்த்து வழிபடணும். அந்த நேரத்துல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் வைத்து நோன்பு நோற்றேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாத வர வேண்டும் சொல்லி நீங்க அந்த அடை செஞ்சு வச்சிருக்கோம்ல, அந்த அடை வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில வச்சுட்டு அதுக்கு மேல உருகாத வெண்ணெய், அதாவது அப்பதான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிருப்போம்ல, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து நீங்க அதை வந்து நீங்க ஃப்ரெஷ்ஷாக கெட்டியா இருக்கிற மாதிரி அந்த வெண்ணெயை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நீங்க நோம்பு சரடும் மஞ்சள் ச மஞ்சள் கயிறும் நீங்க கட்ட வேண்டிய, அதாவது மாங்கல்ய கயிறு நம்ம மாத்துவோம்ல, அதுக்கு முக்கியமான உகந்த நேரத்தை பார்த்துடலாம். பொதுவா விரத நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் காலை ஆறு நாற்பதுல இருந்து ஆறு ஐம்பத்தெட்டு, மாலை ஆறு ஐம்பத்தெட்டு வரைக்கும் விரதம் இருக்கணும். விரத நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மணி நேரமும் பதினெட்டு நிமிடமும் இருக்கு. நீங்க இடையில பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்துக்கலாம், தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். நீங்க தாலி கயிறோ நோம்பு சரடோ மாற்றக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை ஆறு ஐம்பதுக்கு நீங்க தாலி சரடும் நோம்பு கயிறும் நீங்க மாட்டி மாற்றிக்கலாம். இப்ப தாலி சரடு வந்து கணவர் வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா நீங்க வந்து நீங்க கணவர் கையில கட்டிக்கலாம். தாலி சரடும் சரி, நோம்பு ச நோம்பு தாலி கயிறும் சரி, நோம்பு சரடும் சரி. அப்படி இல்லாத பட்சத்துல வீட்டுல உள்ள பெரியவங்க, அம்மா, இப்ப நாத்தனார் இப்படி யாராவது இருப்பாங்களா, பெரியவங்க, நம்மளோட பெரியவங்களா இருக்கணும் அவங்க. அவங்க வந்து சுமங்கலிகள் வந்து நம்ம அவங்களுக்கு கட்டி விடலாம் தாலி சரடு. இல்லை நீங்களே கூட போட்டுக்கலாம் தோ தோது இல்லை அப்படின்னா. அதே மாதிரி சரடு, நோம்பு சரடு கட்டுறது திருமணமான பெண்களும் சரி, திருமணம் ஆகாத பெண்களும் சரி, வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் அந்த நோம்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்டிக்கலாம். தோரம் ஹிருக்னாமி சுபகே ஷகாருத்ரம் தராம் யகம் பர்த்து ஆயுஷ்ய சித்யர்த்தம் சுப்ர சுப்ரீதா பவ சர்வதா அப்படிங்கிற மந்திரத்தை நாம சொல்லணும் சரடு கட்டும் போது. பொதுவா நாம சரடு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல மாற்ற மாட்டோம். அதே டயத்துல இறங்கு பொழுதுல கட்டிக்க மாட்டோம் தாலி சரடு செடி எந்த விஷயம் சரி. ஆனா இந்த காரடையான் நோன்புக்கு கணக்கு கிடையாது. தாராளமா வெள்ளிக்கிழமை அன்று மஞ்சள் கயிறும் சரி, நம்ம மஞ்ச சரடும் சரி நம்ம மாற்றிக்கலாம். இது பொதுவா நீங்க தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இந்த நேரத்துல பண்ண முடியாது, இதுக்கு முந்தி நான் பண்ண போறேன் அப்படிங்கிறவங்க ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த மூன்று நேரத்தையும் தவிர்த்துருங்க. அன்றைய தினம் ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலை பத்து நாற்பத்தி எட்டு மணியில இருந்து பன்னிரெண்டு பதினெட்டு வரைக்கும் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் மூன்று பதினாறுல இருந்து நான்கு நாற்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. குளிகை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஏழு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஒன்பது பத்தொன்பது வரைக்கும் இருக்கு. நீங்க கண்டிப்பா பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு மாலை நேரம் எல்லாருக்குமே தோதாதான் இருக்கும். அந்த நேரத்துல ஆறு ஐம்பது நான் கொடுத்துருக்கேன்ல, அந்த நேரத்துல மாற்றிக்கோங்க. எந்தவித தடையும் கிடையாது, எல்லாரும் தாராளமா மாத்திக்கலாம். இந்த விரதத்தின் மூலமா சாவித்திரி தேவிக்கு கிடைச்ச செல்வ வளம், கணவரோட ஆயுள், புத்திர பாக்கியம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த விரதத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நாம இந்த விரதத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு செல்வ வளமும் சரி, கணவரோட ஆயுளும் சரி, புத்திர பாக்கியமும் சரி நல்லபடியா அமையுங்கிறது ஒரு ஐதீகம்.
முடியாதவங்க, விரதமா இருக்காதவங்க நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்றைய தினம் காலையில நீங்க அம்மனுக்கு வந்து கேசரியாவது சர்க்கரை பொங்கலாவது நெய்வேத்தியம் படைச்சு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு நீங்க கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது
ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த விரதம் இருந்த பலனும் நமக்கு கிடைக்கும்.
இப்ப அந்த விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நோம்பு சரடு கட்டினதுக்கு அப்புறம் கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுல படைச்சிருக்க இனிப்பு அடைய வந்து இனிப்படையும் காரடையும் வீட்டுல உள்ள குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாருமே சாப்பிடலாம். நாமளும் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உணவை எடுத்துக்கலாம், விரதத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
உண்மையான பக்தியும் அன்பும் வந்து என்னைக்குமே தோற்காது அப்படிங்கிற தாற்பயத்தோட தத்துவம் தான் இந்த காரடையான் நோன்பு. அதன்படி நம்ம இந்த விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதாவது மாங்கல்ய பலம் கிடைக்கும், நம்மளால கணவனுடைய ஆயுளை வந்து நீட்டிக்க முடியும், திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பலன்களை நம்மளால பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.